அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க நாம எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டாகட்டும் தமிழ் புத்தாண்டாகட்டும் எதுவா இருந்தாலும் சரி, பிறக்க போகும் புது வருஷம் நமக்கு நல்லபடியா அமையணும். இந்த ஆண்டுலாவது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும், நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறணும்னு நாம நினைக்கிறதுண்டு. வருஷம் முழுக்க நல்லபடியா அமைய புத்தாண்டு அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் ரொம்பவும் முக்கியமானது. இதனால வரப்போற புது வருஷம் உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்த ஆண்டா அமையும். ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு நன்றி சொல்லி விடை கொடுக்கறதும் கூட ரொம்பவும் முக்கியமானதாகும். இந்த ஆண்டுல கிடைச்ச நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்றதோட கிடைக்காம போன விஷயங்களுக்கும் கூட நம்ம சேர்த்து நன்றி சொல்லிக்கணும். இதனால பிறக்க போகும் புதிய ஆண்டுல இது எல்லாமே இன்னும் சிறப்பாவே நமக்கு நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை தொடங்குறதுக்கு முதல் விஷயமா நம்ம வீட்டுக்கு நம்ம கேலண்டர் வாங்குவோம். அந்த கேலண்டரை கூட நம்ம வந்து பார்த்து தான் வாங்கணும். இதுல எந்த ஒரு நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததா பார்த்து வாங்கி வீட்டுல வைக்கிறது ரொம்பவும் நல்லது. முருகப்பெருமான், மகாலட்சுமி தாயார் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இருக்கிற மாதிரியான கேலண்டரை நாம வாங்கி வைக்கலாம். புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்த உடனே குளிக்கும் போது நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை இப்ப பார்ப்போம். அன்றைய நாள் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கிற நீர்ல மூணு முக்கியமான பொருட்களை சேர்த்து அந்த தண்ணீர்ல குளிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுல பாத்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் கல்லுப்பு சேர்க்கணும். கல்லுப்பு நமக்கு இருக்கும் கண் திருஷ்டிய, எதிர்மறை ஆற்றல் ஆகியவற்றை எல்லாமே அகற்றிடும். அடுத்ததா கொஞ்சம் மஞ்சள் தூளையும் அதுல சேர்க்கணும். இதுவும் வந்து நமக்கு இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே நீக்கி வாழ்வில் மங்களங்களை நிறைய செய்யும். மூன்றாவதா அந்த தண்ணீர்ல பாத்தீங்கன்னா சுத்தமான பாலை கொஞ்சம் சேர்க்கணும். அது பசும்பாலா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மூணு பொருளுமே வந்து மகாலட்சுமியின் அம்சமாவே கருதப்படுது. அதனால இந்த மூன்றையும் சேர்த்து தண்ணீர்ல கலந்து நாம குளிக்கிறதுனால அந்த ஆண்டு முழுவதும் மகாலட்சுமியின் கடாட்சம் நமக்கு நிறைஞ்சு இருக்கும். அடுத்ததா புத்தாண்டு அன்னைக்கு காலையில வீட்டு வாசல்ல கொஞ்சம் மஞ்சள் தடவி இல்லைன்னா மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிச்சு விட்டு அரிசி மாவை கொண்டு கோலம் போடணும். கூடவே அந்த கோலத்துக்கிட்ட ஒரு அகல் விளக்குல பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் ஏத்தி வைக்கணும். அதை தொடர்ந்து வீட்டுக்குள்ள பூஜை அறையிலுமே கூட விளக்கேத்தி வச்சு வழிபாடை மேற்கொள்ளலாம். இந்த நாள்ல நாம இனிப்பு பண்டங்களை கடவுளுக்கு நைவேத்தியமா படைக்கலாம். இந்த வருஷம் புத்தாண்டு புதன்கிழமை பிறக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தவற விடக்கூடாத மங்களகரமான நாளா புதன்கிழமை சொல்லப்படுது. இந்த நாள்ல எந்த பொருள் வாங்கினாலும் அது வந்து மேலும் மேலும் சேரும். புது நகை, புது துணி, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எந்த பொருள் வேணும்னாலும் இந்த நாள்ல வாங்கலாம். இதனால ஆண்டு முழுவதும் வீட்டுல செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். புதன்கிழமை விநாயகர் பெருமான வழிபட சிறந்த நாளா கருதப்படுது. விநாயகர் வந்து இந்த நாள்ல தான் அவதரித்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுல இருக்கிற விநாயகர் சிலைக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணுவிற்கு கூட உகந்த ஒரு நாள். இந்த நாள்ல விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்ந்து நம்ம வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படும்.
வீட்டுக்கு ஏதாவது புதுசா பொருள் வாங்கணும்னா இந்த புதன்கிழமை புது வருட நாள்ல நம்ம வாங்கலாம். நம்ம நல்வாழ்வுக்கு அருள் புரியும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது புதுசா அன்றைய நாள்ல பூஜை அறைக்கு ஒரு விளக்க வாங்கி வைக்கலாம். புதுசா விளக்கு மாத்தணும்னு நினைக்கிறவங்க கூட புத்தாண்டு அன்றைய நாள் புது விளக்க வாங்கலாம். ஒரு வீட்டுல புதுசா ஒரு பொருள் வரும்போது அதோட அதிர்ஷ்டமும் சேர்ந்து வருங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த நாள்ல வெள்ளி விளக்கு, குபேர விளக்கு இந்த மாதிரியான விளக்குகளை வாங்கும் போது இன்னும் அதிர்ஷ்டத்தை நமக்கு சேர்த்து கொடுக்கும். பொங்கலுக்கு புது பானை வாங்குறது மாதிரி புது விளக்கு வாங்குறது லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். லக்ஷ்மி குபேரர் சிலை இல்லைன்னா லக்ஷ்மி குபேரர் படத்தை கூட வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடுக்கு வைக்கலாம். அதோட மயிலிறகை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வைக்கலாம். முருகப்பெருமானின் வாகனமா இருக்கக்கூடிய மயிலின் இறகை நம்ம வீட்டுல வைக்கிறதுனால நேர்மறை ஆற்றல் பெருகும். நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நல்லதே நடந்தாலும் இறைவனை ஒருபோதும் நம்ம வந்து மறக்க கூடாது. இறைவனுடைய பாதத்தை இறுக்கமா பற்றி கொள்ளும் போது, அந்த இறைவனுடைய திருநாமத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போதும், விதியின் பயனால ஏதாவது கெடுதல் நடக்கிறதா இருந்தாலும் நம்முடைய தலைவிதி நிச்சயமா நல்லபடியா எழுதப்படும். இந்த வருடம் முழுவதுமே நமக்கு வாழ்க்கையில கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னா விநாயகர் வழிபாடை கண்டிப்பா மேற்கொள்ளணும். பிரச்சனைகள்னாலே அது ராகு கேதுவின் கைப்பிடியில தான் இருக்கு. இந்த கலியுகம் ராகு கேதுவின் ஆதிக்கத்தில் தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம இந்த கிரகங்கள்ல இருந்து தப்பிக்கணும்னா, அந்த கிரகங்கள் நமக்கு நன்மையை செய்யணும்னாலும் தினசரி விநாயகர் வழிபாடு கண்டிப்பா செய்யணும். ஓம் தருண கணபதியே நமகன்னு சொல்லி விநாயகரை நாம வழிபட துவங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் முழுவதும் தினமும் காலையில எழுந்து விநாயகரை மனதுல நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. மறுபடியும் இரவு தூங்கும் போதும் கூட ஒரு தடவை ஓம் தருண கணபதியே நமகங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தூங்கலாம். நம்ம வாழ்க்கையில வரும் துன்பங்கள் எல்லாமே விலகிடும். கூடவே நம்ம செய்ய வேண்டியது சிவ வழிபாடு. ஓய்வு நேரங்கள்ல சிவ சிவன்னு சொல்லலாம், சிவ சிதம்பரம்னு சொல்லலாம். யாரையாவது சந்திக்கும் போது கூட இந்த வார்த்தையை சொல்லுங்க. எதிரில் இருக்கிறவங்களும் இதே மந்திரத்தை சொல்லும் போது அதனால உங்களுக்கும் பயன் உண்டாகும். ஒரு மந்திரத்தை நாம உச்சரிக்கும் போது நமக்கு பத்து மடங்கு பலன் கிடைக்கும்னா, அந்த மந்திரத்தை அடுத்தவங்க வாயால உச்சரிக்க வச்சு அந்த மந்திரத்தை நாம கேட்கும் போது நூறு மடங்கு பலன் தரும்னு சொல்வாங்க. இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சு ஜனவரி தொடங்கின உடனே இந்த வழிபாட்டு முறைகளையும் மந்திர ஜபங்களையும் நீங்க பின்பற்ற ஆரம்பிக்கலாம். இதையெல்லாம் சரியா மேற்கொண்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்களின் மூலமா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த மார்கழி மாதத்துல இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க துவங்கும் போது உங்க வாழ்க்கையில அபரிமிதமான நன்மைகள் உண்டாகும். எவ்வளவு பெரிய துன்பம் இந்த பூலோகத்துல பரவி வந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வு தனி சிறப்பு வாய்ந்த வாழ்வா அமையும். இறைவனை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்ல. நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்ங்கிற தகவலோட இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை இங்கேயே நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு முறை ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.